Welcome to TN2AP சமையல். இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா வரைக்கும் உள்ள அனைத்து தென்னிந்திய உணவு வகைகளும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா EgglessCake. நாளைக்கு என்னோடய பர்த்டே வரனால என்னோடய பர்த்டேக்கு நான் வந்து கேக் பண்ணுறேன். எவ்ரி டைம் நாங்கள் ஆர்டர் தான் பண்ணுவோம். ரொம்ப ஈஸியான முறையில் கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
75 கிராம் பட்டரை வந்து சேர்த்துடுங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதோட 2 வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ baking soda and baking powder, vanilla essence சேர்த்துருக்கேன். இதோட சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டி எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ 200 கிராம் வந்து மைதா மாவு சேர்க்குறேன். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். எவ்வளோ தூரமாக பீட் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து கேக் வந்து உங்களுக்கு சாஃப்டாக வரும். நான் சாலிடாக பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்து பீட்டிங்க்கே டைம் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து மில்க் ஒரு 150 ml சேர்த்துருக்கேன். அந்த 150 ml மில்கையும் வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவு ஃபார்ம் வந்துச்சு. இந்த ரேஞ்சில் வந்து நான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஹாஃப் ஆஃப் the மாவில் வந்து கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். ஸோ Coco powder வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட் லேயரில் வந்து வெறும் மாவு மட்டும் வச்சுட்டு செகண்ட் லேயரில் வந்து கொக்கோ மிக்ஸ் பண்ண மாவையும் சேர்த்துட்றேன். ஸோ அடிக்கடி கொஞ்சம் தட்டி விட்டுக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளில போயிடும். உங்களுக்கு வந்து கேக்குக்குள்ளே பபிள்ஸ் இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்காது. இப்போ ஃபோக் ஸ்பூனை வச்சு நான் ஜஸ்ட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்கேன். ஸோ டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 180 டிகிரி செல்சியஸ்க்கு இந்த மோடு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கை வந்து உள்ளே வச்சிடலாம். ஸோ ஒரு 30 மினிட்ஸ் வந்து பேக்கிங் டைம் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ மீன்வைல் நம்ம க்ரீம் ரெடி பண்ணலாம். க்ரீம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து பட்டர் எடுத்திருக்கேன். ஸோ பட்டரை எடுத்து கொக்கோ பவுடரோட நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. சேம் குவான்டிட்டி 50 கிராம் அளவு தான் நான் Coco powder எடுத்திருக்கேன். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். ஸோ அந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பீட் எவ்வளோ தூரம் பண்ணுறீங்களோ அந்த ரேஞ்சுக்கு வந்து சாஃப்ட்னஸ் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த பட்டரோட டேஸ்ட்டை வந்து அப்படியே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீன்வைல் நம்ம கேக்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ குத்தி பாருங்கள், உங்களுக்கு மாவு எதுவும் தொட்டால் மாவு மாவாக இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நான் கொக்கோ பவுடர் போட்டதுனால மேலே வந்து ஒரு மாதிரி பிளாக்காக உங்களுக்கு தெரியுது. பட் வந்து கரெக்டாக பேக் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
நான் வந்து ரொம்ப கம்மியான மாவு வச்சு செஞ்சதுனால ரொம்ப வந்து கேக் குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜியோட கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ வந்து கேக் வந்து ரெண்டு லேயராக எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே லேயரில் நம்ம க்ரீம் போட்டிங்கன்னா அந்த க்ரீம் வந்து உள்ளே நல்லா செட் ஆகாது. ஸோ வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ரீமை வந்து ஃபுல்லாக வந்து லேயர் லேயராக அப்ளை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் லேயரில் வந்து க்ரீம் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா
செகண்ட் லேயர் தான் நம்மளோட top most priority. So first லேயரில் நடுவில் க்ரீம் இருக்க மாதிரி கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க போதும். ஸோ இந்த லேயர் வச்சு நம்ம வந்து இப்போ வந்து டெக்கரேஷனுக்காக அழகாக வந்து கேக் ஃபுல்லாக வந்து க்ரீமை வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இந்த டெக்கரேஷனுக்கு. ஏன்னா வந்து இதில் வந்து நான் அவ்வளோ வந்து எக்ஸ்பர்ட் கிடையாதுனால எனக்கு டெக்கரேஷனுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. இந்த கோன் ஷேப்பில் கவரோடு இருந்துச்சு, அதில் வந்து நான் அந்த க்ரீம் போட்டு இந்த டெக்கரேஷன் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த பட்டரில் செஞ்ச கேக்குனால நம்ம வந்து வெளியே நீங்கள் வைக்கக்கூடாது, நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். வெளியில் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து ஹாஃப் அன் ஹவர் to 45 மினிட்ஸில் வந்து யூஸ் பண்ணுங்க. இந்தியாவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே யூஸ் பண்ணுங்கள். திரும்பி யூஸ் பண்ணிவிட்டு முடிச்சோன்னா திருப்பி வந்து பேக் டு வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து வெளியே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் போடுறதுனால எனக்கு தெரிஞ்சு சாலிடாக 3 to 4 days வந்து நல்லாவே இருக்கும் கேக்கு, எதுவும் கெட்டு போகாது. கேக் செஞ்சு முடிச்சோடனே எங்களோட பசங்களை வந்து ரொம்ப ஈகராக டேஸ்ட் பண்ணதுக்கு இருந்தனால நான் கேக்கை வந்து கரெக்டாக வந்து 12 o'clock cut பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.